بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு காரியங்களை கொடுத்து அந்த இரண்டிலே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எது என்று நம்மிடத்தில் கேட்டால், பலரும் நாம் எதுக்கு முக்கியத்துவம் தருவது என்பதில் குழம்பி போய்விடுவோம். பொதுவாக உலக காரியங்களிலே நமக்கு நன்றாக தெரியும் எதுக்கு முக்கியத்துவம் தரணும், எதுக்கு கொஞ்சம் லேட்டாக கூட நம் கவனத்தை செலுத்தலாம் என்று யோசிப்போம். ஒரு கடை திறக்கிறார், கடையில் எது முக்கியம்? டெக்கரேஷன் பண்ணி அதுக்கு போர்டு அடித்து அதுக்கு டைல்ஸ் போட்டு ஒரு கடையை அமைப்பதும் ஒன்று இருக்கிறது. வாடிக்கையாளர்களை கவர்வது, கம்மியான விலையில் தருவது, மக்களுக்காக இன்முகத்தோடு நடந்து அந்த வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்துவது, இதுபோல் ஒரு கடை சந்திச்சதுன்னா அது வெற்றி பெற்று விடுகிறது. இந்த ரெண்டில் எது முக்கியம்னு நல்லா நமக்கு தெரியும். இருக்கிற ஒரு தொகை இதில் பயணத்திற்கு பயன்படுத்துவதா அல்லது ஆடம்பரத்தில் ஏதாவது ஒரு பொருளை வாங்குவதா அப்படின்னு நம்ம கேட்டால் முக்கியத்துவம் எது, இதுதான் முக்கியத்துவம், அதை மொல்லமாக பார்த்துக்கலான்னு சொல்லுவோம். அப்போ இரண்டு காரியங்கள் முன் வருகிற போது எது முக்கியம் என்று அறிவதற்கு பெயர் தான் அறிவு. இது உலகத்தில் இருக்கிறது, மார்க்க ரீதியில் நாம் அதை கவனிக்க வேண்டும். நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த நாட்டுக்குள்ள முஸ்லிம்களும் வந்தார்கள், கிறிஸ்தவர்களும் வந்தார்கள். வந்தவர்களிலே எது முக்கியத்துவம் இந்த நாட்டுக்கு தேவை, இந்த நாட்டிலே இஸ்லாமிய சமூகம் நிலையாக வாழ்வதற்கு எது அவசியம் என்ற சிந்தனையோட்டம் இருந்திருக்க வேண்டும். முகமது பின் காசிம் இந்தியாவுக்குள்ளே வந்தார். அந்த மக்களோடு ஐக்கியமாக வாழ்ந்தார். திடீர்னு ஹலீஃபாவிடமிருந்து உத்தரவு வருகிறது, இந்தியாவிலிருந்து வந்துருங்க என்று உத்தரவு. அவர் புறப்பட்ட போது இந்திய மக்கள் எல்லாம் அவரை விட மறுத்து விட்டார். சிந்து நதி கரையிலே இன்றைக்கும் அவருக்கு பெயர்கள் இருக்கிறது, சிலைகள் எல்லாம் கூட அந்த மக்கள் வடித்திருக்கிறார்கள்.
விட முடியாதுன்ட்டாங்க. நீங்கள் வந்த பிறகுதான் எங்களுக்கு பெரிய பெரிய அரசர்களிடமிருந்த தொல்லைகள் போயிருக்கு, நீதியான ஆட்சி கிடைத்திருக்கிறது. உங்களுடைய நீதியான ஆட்சி இந்தியா முழுக்க வர வேண்டும், நீங்கள் போகக்கூடாது. பக்தாதின் தலைமையிடமாக கொண்ட இஸ்லாமிய ஆட்சி இந்தியாவுக்குள் நுழைந்த நேரம் அது. நீங்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்வது மட்டுமல்ல, அடுத்தடுத்து பக்கத்து பகுதிகளும் உங்கள் ஆட்சிக்கு கீழே வர வேண்டும் என்று மக்கள் விட மறுத்து விட்டார்கள். கடைசியாக ஆட்சியை இருக்கவங்கள்ட்ட கொடுத்துட்டு போகலாம்னு நினச்சவங்க, சரி எனக்கு ஒரு பிரதிநிதியை வேணால் போட்டுட்டு போகிறேன் என்று அவர்கள் நியமித்து விட்டு முகமது பின் காசிம் இந்தியாவிலிருந்து விடைபெற்றார். இஸ்லாமிய ஆட்சியினுடைய தொடக்க காலம் அது. அமீருல் முஆவியா ரதியல்லா அவர்கள் கொண்டு வந்த அந்த உமையாக்களின் ஆட்சியின் தொடக்கத்தில் இந்தியாவுக்கு அப்போ இஸ்லாம் வந்துருச்சு. இன்னொரு பக்கம் பார்க்கிறோம், அதற்கு பிறகு முகலாயர்கள் வந்தார்கள். முகலாயர்களின் ஆட்சி அது போன்று அமையப்பட்டிருந்ததா? மக்களை கவர்ந்து இஸ்லாத்தை அவர்கள் சாட்சி சொல்லுகின்ற விதத்தில் அவர்களுடைய ஆட்சி இருந்ததா என்று சொன்னால், சிலரின் ஆட்சிகளை தவிர மற்றவர்களின் ஆட்சிகள் பெரும்பாலும் கட்டிடங்களை கட்டுவதும் மதுவிலும் மங்கையிலுமே மூழ்கி போனது என்பதை வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். எது முக்கியம் என்பதில் முகமது பின் காசிமுக்கு இருந்த அந்த சிந்தனையோட்டம் முகல் பேரரசுக்கு இல்லை என்பதுதான் 800 ஆண்டு கால வரலாறுகளில் நாம் படித்து புரிந்து கொள்ளுகின்ற செய்தியாக இருக்கிறது. அப்ப ரெண்டு விஷயம் முன்னே வருகிற போது எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் முன்னுரிமை தர வேண்டும் என்கின்ற புரிதல் நமக்கு வேண்டும். ஹதரத் அலி ரலியல்லாஹு உஹது கந்தக் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு நேரம், அந்த கோட்டையை ஜெயிக்க முடியல. 15 நாள் ஆச்சு. கோட்டையை மூடிட்டு அந்த யகூதிகள் எல்லாம் உள்ளே இருக்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை காலை ஒருவர்கிட்ட இந்த ஒரு நாள் பதவி தளபதி பொறுப்பு தரப்படும், அவர் தலைமையில தான் நம்மெல்லாம் இயங்க போகிறோம், அவர் தலைமையில் இந்த கோட்டை வெற்றி கொள்ளப்படும்னு சொன்னாங்க. நாளை காலையில் அவருக்கு தான் அந்த பொறுப்பு. யார் அவ்வளோ முக்கியமான நபர், அவர் தலைமையிலே நாமெல்லாம் அணிவகுத்து இந்த யுத்தத்தை சந்திக்க போகிறோம், கோட்டையை வெல்லப் போகிறோம். யார் அவர்னு எல்லாரும் யோசித்து கொண்டிருக்கிற போது அலி ரலியல்லாஹு அவர்களை காலையில் கூப்பிட்டாங்க. அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு அந்த கொடியை கொடுத்தாங்க. உங்கள் தலைமையில் இன்னைக்கு யுத்தம் நடக்கும். அவர்கள் தளபதி பொறுப்பு எடுத்தவங்க பேசுவாங்க, கொஞ்சம் உரை நிகழ்த்துவார்கள். வீர வேஷமாக பேசிய அந்த பேச்சை கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலியை கொஞ்சம் நிதானம், நீங்கள் உள்ளே போய் ஒருத்தரை தாக்குவதோ அழிப்பதோ அதையெல்லாம் தாண்டி நீங்கள் புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த கோட்டைக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ளே வந்துட்டாருன்னா அதுதான் வெற்றி. நம்முடைய இலக்கு அதுதான். அங்கே போய் அழிப்பதோ தாக்குவதோ வாளெடுத்தும் வேலெடுத்தும் போராடுகிற ஒரு போர்க்களம். போர்க்களத்துக்குள்ளே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நிதானம் தேவை, இங்கே கவனிக்க வேண்டியது இதுதான். அங்கே நம்ம நோக்கமே அதற்குள்ளே இருக்கிற ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ளே வந்தால் உனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒருத்தர் வேகமாக செயல்பட்டு ஒரு யுத்த வீரனுக்கு செந்நிற ஒட்டகங்கள் 100 தருவாங்க. அதையெல்லாம் விட சிறப்பானது கவனத்தோடு நீங்கள் நடந்து கொள்வது என்று அனுப்பி வைக்கிறார். அப்போ கவனிக்க வேண்டிய விஷயம் எது என்ற சிந்தனையோட்டம் உலக காரியங்களில் மட்டுமல்ல மார்க்க சிந்தனையிலும் வர வேண்டும். இந்தியாவுக்குள் வந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் விரட்டப்பட்டது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியா விட்டு துரத்தப்படுகிறது. ஆனால் அவங்க கூட வந்த மத போதகர்கள், ஃபாதர்கள் இந்த நாட்டில் தான் இன்னும் இருந்தார்கள். என்ன காரணம்? எல்லா இடத்திலும் தொழுநோயாளிகளுக்கு மருத்துவமனைகளை கட்டினார்கள். மக்கள் போக முடியாத கிராமங்களிலும் மலைவாசி காடுகளிலும் கொண்டு போய் மருத்துவ உதவியை, படிப்பை அவர்கள் கொடுத்தார்கள். தொடவே மறுத்த குஷ்டரோகிகளை தொட்டார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய பல கல்லூரிகளை அவர்கள் கொண்டு வந்தார்கள். நீங்கள் யோசிக்க வேண்டும், மக்கள் பார்க்கிறார்கள். இது சமூக சேவை இல்லையா? மக்களை அரவணைக்கின்ற விஷயம் இல்லையா? எனவே இவர்கள் தேவை என்று அவர்கள் புரிந்தார்கள். கவர்மெண்ட் என்ற பிரிட்டிஷ் ஆட்சி தேவையில்லை, நாட்டை விட்டு வெளியே போய் என்றார்கள். இங்கே நாமும் அதைத்தான் கவனிக்க வேண்டும். கல்லூரிகள் கட்டுவதற்கும் மருத்துவமனைகளை திறப்பதற்கும் அனாதை இல்லங்களை உருவாக்குவதற்கும் இஸ்லாமிய சமூகத்தால் முடியாதா? ஏன் அதை நாம் கையில் எடுக்கவில்லை? மக்கள் சேவையை நாம் கையில் எடுத்திருந்தால் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் தேவையான விஷயத்தை நம் பொருளாதாரத்தை கொண்டு செலுத்த மன்னர்களும் நவாபுகளும் நிஜாம்களும் முடிவெடுத்திருந்தால் இந்த நாட்டில் இஸ்லாமியர்களின் பெயர்களும் இஸ்லாத்தின் பெயரும் உயர்ந்து நின்றிருந்திருக்கும். நீண்டகால செயல் திட்டங்களாக அது அமையப்பெற்றிருந்திருக்கும். அதையெல்லாம் விட்டதன் காரணமாகத்தான் இஸ்லாத்தின் மீது முஸ்லிம்களின் மீதுமான தீவிரவாத முத்திரைகளை இன்றைக்கு நாம் சுமந்து நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே மார்க்கம் சொல்லுகின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் ரெண்டு விஷயத்தில் எது முக்கியம்? அதிகம் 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 தொழுது கொண்டே இருப்பது முக்கியமா? பாவம் செய்யாமல் இருப்பது முக்கியமா? தொழுகையெல்லாம் தொழுது விடலாம், நோன்பை எல்லாம் வச்சிடலாம். ஆனால் நிர்பந்தம் வந்து நிற்கும் போது பாவம் செய்ய மாட்டேன் என்று சொல்வது இருக்கிறதே, வணக்கங்களை விட பாவத்தை விடுவது சிறந்தது.
எவ்வளோதான் வணக்கம் இருக்கிறது, அதில் கொஞ்சோன்னு வேறு வேறு எண்ணங்கள் வந்து விட்டால் வணக்கங்கள் வீணாகிவிடும். பாவங்கள் வந்தால் வணக்கங்கள் வீணாயிடும். ஒருத்தர் ரொம்ப வணக்கம் செய்கிறாரு, கொஞ்சம் பாவமும் செய்கிறாரு, அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. ரொம்ப வணக்கம், பாவம் செஞ்சுக்குவார், அது மறுக்க முடியாது, அவர்னால நிர்பந்தம் செய்வார் அப்படின்னு கேட்டால் அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தர் உடம்பை தேத்துறதுக்கு நல்ல சத்தான ஆகாரங்களை சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார், கொஞ்சம் விஷத்தை சாப்பிட்டுருவார், அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. விஷத்தை சாப்பிட்றாரா? அப்போ திடகாத்திரமாக இருக்கிறதுக்கு அவர் சாப்பிட்டதெல்லாம் வீணாய் போய்விடும் இல்லையா? அது மாதிரி தான் என்ன வணக்கங்கள் இருந்தாலும் வணக்கங்களை விட உயர்ந்தது எது என்றால் மார்க்க சிந்தனையின் ஓட்டம். ஒரு பாவம் செய்கின்ற சூழல் வருகிற போது அதை செய்ய மாட்டேன் என்று நின்றால் ஹஜ்ஜுக்கு சமமானது என்றார்கள் சொல்லி சித்தி ரஹ்மத்துல்லாஹ். ரொம்ப பாவங்களை விடுவது நஃபீல், பாவங்களை விடுவது உபரி தொழுகை, பாவங்களை செய்ய மாட்டேன் என்று திடகாத்திரமாக இருப்பது அது மிகப்பெரியது ஒரு காரியம். இங்கே ரெண்டு விஷயத்தை, செயல் ஒன்று, விடுவது ஒன்று, விட்டு விடுவது சிறந்தது என்று நாம் புரிகிற போதுதான் பல்வேறு விதமான தீமைகளை நம்மால் நிறுத்த முடியும். எனவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா காரியங்களிலும் எது முக்கியத்துவம் என்பதை புரிந்து நடந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீகை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.